ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி முதல் பத்து இரண்டாவது பாசுரம், ஸ்ரீரங்கத்து பாசுரம். வாயோர் ஈரைஞ்ஞூறு நுதங்களார்த்த வளை உடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர் சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்து அதன்கீழ் காயாம்பூ மலர்பிறங்கல் அன்னமாலை கடியரங்கத்து அரிவணையில் பள்ளி கொள்ளும் மாயானை மாயோனை மணத்தூணே பற்றி நின்று என் வாயார என்னுகொலோ வாழ்த்து நாளே. வாயோர் ஈரைஞ்ஞூறு நுதங்கள் ஆர்த்த வளை உடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர் சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்து அதன் கீழ் காயாம்பூ மலர்பிறங்கல் அன்னமாலை கடியரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மணத்தூணே பற்றி நின்று என் வாயார என்று கொலோ வாழ்த்து நாளே. வாயோர் ஈரைஞ்ஞூறு நுதங்களார்த்த. இதுவும் திருவனந்தாழ்வானை பற்றி தான் சொல்கிறார். வாயோர் வாய் வழியாக ஓர் ஈரைஞ்ஞூறு ஐயாயிரம் சார் ஆயிரம் திருநாமங்கள். நுதங்களார்த்த ஐ நுதங்கள்னால் ஸ்தோத்திரம்னு வச்சுக்கலாம், நுதங்கள்னால் பாராயணம்னு வச்சுக்கலாம். ஸோ திருவனந்தாழ்வான் தன்னுடைய வாயால் எப்பொழுதும் ஆயிரம் திருநாமங்களை நுதங்களார்த்த பாராயணம் செய்து கொண்டிருக்கிறான். வளை உடம்பின் அவனுடைய உடம்பு வெள்ளையாக இருக்கிறது. அழல் நாகம் அவன் அழல் நாகம் சூடான நாகம், அதாவது திருவனந்தாழ்வான். உமிழ்ந்த செந்தி அவன் வாயிலிருந்து செந்தி ஊழப்படுகிறது. கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் கற்பனை தேவை உங்களுக்கு. வீயாத மலர் சென்னி விதானமே போல். பெருமாள் கீழே படுத்துட்டுருக்கார். அனந்தாழ்வான் தலை நிச்சுண்டு அவர் வாயிலிருந்து செந்தி வருது. அது எப்படி இருக்குன்னா வீயாத மலர் சென்னி விதானமே போல். அதுவே பெருமாளுக்கு ஒரு விதானம், ஒரு மேற்கூரை மாதிரி இருக்கிறதா இந்த இந்த செந்தி உமிழ்ந்தது. அது எப்படி இருக்குது? வீயாத ஒரு இடைவெளி இல்லாத மலர் செ சென்னி விதானம், மலர்களாலான தலைக்கு மேலே இருக்கிற ஒரு அமைப்பு அப்படி இருக்கிறது. அவர் புரிஞ்சுங்களா? ஒரு இந்த மேற்கூரை மாதிரி இருக்கிறது. வீயாத மலர் சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பறந்து அதன் கீழ் இது விரிந்து கொண்டே போகிறது. அதற்கு கீழே, அதாவது இப்போ கற்பனை பண்ணிக்கோங்க, திருவனந்தாழ்வான் உமிழ்ந்த செந்தி இருக்குது, அது வந்து பெரு பெருமாளுடைய தலைக்கு மேலே ஒரு மேற்கூரை போல இருக்கிறது. அந்த மேற்கூரை மேன்மேலும் மிக எங்கும் பறந்து, அது வந்து இன்னொரு இடத்த நிறைய இடத்த போய் பிடிச்சிக்கிறது. ஸோ பெரிய விதானம் ஆகிட்டே இருக்குது. அதன் கீழ், அந்த அப்படிப்பட்ட விதானத்தின் கீழ், அப்படிப்பட்ட கூரையின் கீழ் காயாம்பூ மலர் பிறங்கல் அன்னபாலை. காயாம்பூ காயாம்பூ மாதிரி நீல நிறம் அந்த மலர் பிறங்கல், அந்த காயாம்பூவினுடைய மலர்களால் தொடுக்கப்பட்ட பிறங்கல்னா மாலை. அந்த பிறங்கல் அன்ன அப்படிப்பட்ட காயாம்பூ கூட மலர் நீல நிற நீல நிற மார்க மார் மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை போன்ற பிறங்கல் அன்ன மாலை திருமாலை ஸ்ரீரங்கத்து பெருமாளை கடியரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும். கடினா இங்கே வாசனை, நல்ல வாஸ் நல்ல வாசனைகள் நாறும் நல்ல நறுமணம் கமிழ்ந்து கொண்டிருக்கும் அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும். இப்படியாக இருக்கிற அரங் திருவரங்கத்தில் அரவணையில் பாம்பணையில் பள்ளி கொண்டிருக்கின்ற மாயோனை, அந்த பெருமானை, மாயோனை எல்லா விதமான லீலைகளையும் செய்தவனை. இங்கே இந்த மாயோனில் நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். நம்முடைய அறிவுக்கு எட்டாதவனை, நம்முடைய கற்பனையின் கீழ் வராதவனை மணத்தூணே பற்றி நின்று. ஸ்ரீரங்கத்து பெருமாள்கிட்ட கர்ப்ப கிரகத்துக்கு போனெல்லாம் ரெண்டு தூண் இருக்கும், பெருசாக ரொம்ப அகலமான தூண். அந்த தூணை ரொம்ப பெரிய விட்டம் அது. பெருமாளுடைய கொஞ்சம் வெளியிலேருந்து சேவிக்க முடியாதபடி மறைக்கக்கூட செய்யும். அப்படி ஒரு இடைவெளி இருக்கும் அதில். அந்த ரெண்டு தூணுக்கு நடுவில் தான் நம்ம பெருமாளையே சேவிப்போம். இந்த மர மண மணத்தூணே பற்றி நின்று, இதனுடைய பேர் திருமணத்தூண்னு பேர் அந்த காலத்தில். இதை பற்றி நிற்கணுமா சரமா பெரு இதை பற்றி என்ன பெருமாளை எப்படி சேவிக்க முடியும்னா, ஏன் அதை பெரு ஏன் குலசேகரர் பற்றி நின்று பற்றி நின்றார்னா, அந்த பெருமாளுடைய அழகில் மயங்கி தான் கீழே விழுந்து விடாமல் இருக்கிறதுக்கோசரம் மணத்தூணே பற்றி நின்று என் வாயார என்னுகொலோ வாழ்த்து நாளே, என்னுடைய வாயார அந்த பெருமானை வாழ்த்துகின்ற நாள் எப்போது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மணத்தூணேங்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் காயாம்பூ மலர் பிறங்கல் அன்ன மாலை, காயாம்பூ மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை போன்றிருக்கிற பெருமானை அப்படின்னு அர்த்தம் முடியும். அவசரம் முடிக்கலாமா? வாயோர் ஈரைஞ்ஞூறு நுதங்களார்த்த வளை உடம்பின் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர் சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிக எங்கும் பரந்து அதன்கீழ் காயாம்பூ மலர்பிறங்கல் அன்னமாலை கடி அரங்கத்து அரவணை மேல் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்று வாயார என்னுகொலோ வாழ்த்து நாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.